பழைய ஏற்பாட்டில் விசுவாச கதைகள். பழைய ஏற்பாடு முழுவதும் தேவனின் மக்களும் அவருடைய வாக்குத்தத்தங்களும் சம்பந்தப்பட்ட விசுவாச கதைகளால் நிரம்பியுள்ளது. தேவனின் வார்த்தையை நம்பி நடந்தவர்கள் ஆசீர்வதிக்கப்பட்டார்கள். அப்படியே விசுவாசமில்லாமல் நடந்தவர்கள் தோல்வியடைந்தார்கள். ஆபிரகாம் விசுவாசத்தின் தந்தை. ஆபிரகாம் விசுவாசத்தின் மிகப்பெரிய உதாரணமாக உள்ளார். தேவன் அவரை அவரது தாய்நாட்டிலிருந்து அழைத்து, நான் உனக்கு காண்பிக்கும் தேசத்திற்குச் செல் என்றார். ஆதியாகமம் பன்னிரண்டு ஒன்று. அவர் எங்கே செல்கிறார் என்று அறியாமலே விசுவாசத்தில் நடந்தார். வயதான போதும் குழந்தை பெற முடியாத நிலையிலும் தேவனுடைய வாக்குத்தத்தத்தில் நம்பிக்கை வைத்து ஈசாக்கை பெற்றார். மேலும் தேவன் ஈசாக்கை பலியிடச் சொன்னபோது கூட அவர் தேவனை முழுமையாக நம்பினார். இதனால் அவர் விசுவாசத்தின் தந்தை என அழைக்கப்படுகிறார். நோவா தேவனுடைய வார்த்தையை நம்பியவன். நோவாவின் காலத்தில் மக்கள் அக்கிரமத்தில் மூழ்கினார்கள். ஆனால் தேவன் நோவாவை தேர்ந்தெடுத்து பெருவெள்ளம் வரும் என்று எச்சரித்தார். வெள்ளம் எதுவும் தெரியாத நிலையில் நோவா தேவனுடைய வார்த்தையை விசுவாசித்து பல ஆண்டுகள் எடுத்துக்கொண்டு பெரிய பெட்டகத்தை கட்டினார். ஆதி ஆறு. அவரது விசுவாசத்தின் காரணமாக அவர் மற்றும் அவரது குடும்பம் இரட்சிக்கப்பட்டார்கள். மோசே விசுவாசத்தில் நடத்தப்பட்டவன். மோசேயின் வாழ்க்கையும் விசுவாசத்தால் நிரம்பியது. இஸ்ரவேல் மக்கள் எகிப்தில் அடிமைகளாக இருக்கும்போது தேவன் மோசேயை அழைத்தார். அவர் பார்வோனிடம் சென்று, என் ஜனங்களை விடுவி என்றார். செங்கடல் முன் வந்தபோதும் மோசே தேவனை நம்பி கையை நீட்டியபோது கடல் பிளந்து மக்கள் உலர்ந்த நிலத்தில்